வளர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விளி வண்ணமே என்னடா தம்பி பாட்டெல்லாம் பலமா இருக்கு அக்கா பாசமல சிவாஜி மாதிரி உன்னை கட்டி கொடுத்துதானே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் உனக்குன்னு ஒரு மாப்பிள இதுவரைக்கும் கிடைக்க மாட்டேங்கிறானே நிச்சயமா ஒரு எலிச்சவாயை மாட்டுவான் பாரு பாத்திரங்களுக்கு எம் பூசுறது பழைய பாத்திரங்களுக்கு ஓட்டை அடைக்கிறது

ஐயோ தம்பி நீ போய் நெருப்பு கொண்டுட்டு வா வாசிடலாமா சும்மா இருப்ப அதோட மிளகாய் சேர்த்து கொண்டு வாங்கி என்ன இது சைக்கிளுக்கு என்னடா இது முன்னெல்லாம் ஒரு மிளகா போட்டா வலிப்பு நின்னுடும்

அட ஐயோ போச்சுதோ வை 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 தம்பி ஏன் வைத்தியத்துக்கு கட்டுப்படாத இந்த வியாதி நீ விரல வச்சத உடனே நின்று போச்சுதே உன் விரல்ல ஏதோ ஒரு மூலிகை சக்தி இருக்குது நீ இதே மாதிரி ஒரு நாலஞ்சு நாளைக்கு அவ வாயில விரல வச்சுக்கிட்டே இரு அவ புழைச்சிக்குவான் இவ பொழைச்சுக்குவா என் விரல செத்து போயிடும் வைத்தியரே

எங்கடா சொல்ல விட்டீங்க பாத்திரம்னு வாய திறந்த அதுக்குள்ள உங்க அக்கா கோழி வச்ச அமைக்க எதையுமே சொல்ல விடல எங்க என்ன முழுசா சொல்ல விட்டீங்க அரையும் குறையுமா கேட்டு ஏன்டா நாட்டுல அலையறீங்க நீங்களும் தெருத்திருவா வர அப்ப நீங்க ஏற்கனவே தெருத்திருவா சுத்தணுங்களா என்ன எனக்கு பூவிக்கிறோமே நான் ஏன் பூசுறவேன் ரெண்டு மெரிச்சு ஆகி போச்சு விடு மலையேற போனாலும் மச்சான் தயவு வேணும்னு சொல்லுவாங்க தொழிலுக்கு கூட கூட்டிட்டு போங்க அப்படி நான் மலை ஏறதா இருந்தா முதல்ல இவன் அடிவாரத்திலேயே உருட்டு விட்டு தான் நான் ஏறுவேன் அக்கா உக்கா பக்கத்துல நிக்கிறா என்னமா சிங்கப்பூருக்கு ட்ரக்கால கத்துற மாதிரி கத்துறேன் போனாயே

நீ அப்படி சுத்த பூசு மாதிரி இருக்கணும் பூசாத மாதிரி இருக்கணும் பார்த்தா பழி இருக்கணும் இதெல்லாம் தொழில் நேக்குமா ஆமா ஆமா என்ன குண்டா அண்டாங்க முதல்ல இத இத வர உம் இத பூசு அண்டாங்க

காலங்காத்தி ரொம்ப அம்சமா போ வீட்டையும் ஊருக்குள்ள சேர்க்க மாட்டாங்க நாய்கண்ட ஓடி போய் சுடுகாட்டில படுத்துக்க அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதே இயத்தில வந்து பூசுறேன்

இனிமே நீ எல்லாம் டீ கடை பக்கமே வரக்கூடாது யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்னு வெறிக்கி வெறிக்கி பார்த்துட்டு ஓடி போயிடு போடா வாடாங்க குடிடா இதெல்லாம் என்ன தலையில வச்சிட்டு இருக்கீங்க நாளைக்கே போய் கொள்ளிக்கிட்ட எடுத்து வச்சு இதெல்லாம் கறிக்கிறேன் என்ன ஓடி போயிரு பிளடி நான்சென்ஸ் என்னைய சாப்பிடுற எனக்கு ரெண்டு இட்லி போடுங்க ரெண்டு இட்லியா உனக்கு ரெண்டு இட்லி தானா எனக்கு பத்து இட்லி ஆறு தோசை அவிச்சு முட்டக்க இல்லையே கொண்டாந்து கொடுங்க அவிச்சுக்குவான்

அந்த நாய் தின்னதுக்கு பில்லு நான் தான் கொடுக்கணும் ரெண்டு ஒன்னு நீ தெரிஞ்சாகணும் உங்க ஹோட்டல் முதலாளியை கூப்பிடுற நான் தாங்க முதலாளி நீ தான் முதலாளியா சரி சப்ளை பையன் கூப்பிடு அவங்க எல்லாம் எதிர்த்த ஹோட்டல்ல சாப்பிட போயிருக்காங்க ஏன் ஓ ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாங்களா ஒரு வாரம் ஆனா சாப்பாட்டை அவங்க சாப்பிட அப்ப நாங்க நான் சாப்பிடும்

பாத்தரதுக்கு உள்ள பூசவா வெளிய பசவா நீங்க எங்க வேணாலும் உங்க இஷ்டம் உன் பேர என்ன மருதாணி அதான் தொட்ட உடனே சேர்ந்துருச்சு காசு காசு காசெல்லாம் வேண்டாம் அப்ப வேற என்னங்க வேணும் உம்மா வேண்டி அறிவு கட்டவல எவரி சில்வர் பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு ஈயம்பூச போனியா காச புடிங்கிட்டானுங்கல்ல நான் என்ன ஏமாந்தவளா காசு எதுவும் கொடுக்கலப்பு வேற ஒண்ணு கேட்டாக கொடுத்துட்டு வந்த

ீ வயசு சார் அந்த பையனு கொஞ்சம் புடிங்க சார் அவங்க அக்கா புரிசா சார் நான் சார்